Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கும் சற்று நேர சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானிப்போம். பதினேழாவது வசனத்திலிருந்து ஒன்று பாருங்க, நன்மை செய்ய படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நன்மை செய்ய படியுங்கள். உலகத்தில் ஒரு மிருகத்தை பார்த்து ஆண்டவர் நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லலை, நன்மை செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. பாருங்க, இங்கே மனிதர்களை பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்ய படியுங்கள். ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, இப்போ நன்மை செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் அநேகருக்கு நன்மை செய்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லியும் அநேகருக்கு நன்மை செய்யாமல் கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அதாவது யாருக்கு அந்த நன்மை சென்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு அந்த நன்மைகளை உங்களுடைய கரத்தினாலே நீங்கள் சென்று கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அதனால தான் இங்கே ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள். பாருங்க, நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள். இன்றைக்கு எது நியாயம் என்பதை தேட வேண்டும். நான் நினைக்கிறது தான் நியாயம் என்று சொல்லக்கூடாது. நீங்கள் ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டிருப்பீர்கள், அதுதான் நியாயம் என்று சொல்லி இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கிறீர்கள், அந்த நான் போகிற பாதை தான் நியாயம் என்று சொல்லலாம். இன்றைக்கு அநேகர் சொல்லுவார்கள் பாருங்க, பாவம் செய்கிற அநேகர் அவர்களை நியாயப்படுத்தி பேசுவார்கள். குடிக்கிறவர்களை பார்த்து கேளுங்களேன், நீ குடிக்கிறது தவ தவறு என்று சொல்லி பாருங்க, இல்லை இல்லை இதுதான் சரின்னு சொல்லுவான். சோத்திரம், பலவிதமான பாவங்கள் இல்லையா? இன்னைக்கு பல தவறுகள் செய்கிற மனிதர்களை நீங்கள் பார்த்து இது தவறு என்று சொன்னால் அந்த மனிதர்கள் அதை தவறு என்று ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதை பார்த்து சொல்லுவார்கள், அவர்களை நியாயப்படுத்தி இது நியாயம் என்று சொல்லுவார்கள். அதுதான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள். பாருங்க, நியாயம் இன்னைக்கு மனுஷன் செய்கிறது நியாயம் என்று சொல்கிறான். பாருங்க, அடுத்து அடுத்த ஒரு வார்த்தை பாருங்களேன், என்ன சொல்ல, தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து. இங்கே சொல்லப்படுகிறது ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்க வேண்டும். பாருங்க, சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற அந்த மக்களை என்ன செய்ய வேண்டுமா? அந்த நன்மை செய்ய படிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்யணும்? அவர்களை ஆதரிக்க வேண்டும். ஆதரித்து அப்போ ஒடுக்கப்பட்டவர்களை, ஒடுக்கப்பட்ட இன்னைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் ஒடுக்கப்பட்டவர்களை கண்டும் காணாமல் போய்விடுகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்க வேண்டும். அருமை நண்பர்கள், சகோதரர்கள், இந்த ஒடுக்கப்பட்டவர்களை ஒரு பொழுதும் என்ன செய்யக்கூடாது, கைவிடக்கூடாது. அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அடுத்து பாருங்க, அதே வார்த்தையில் இந்த ஒடுக்கப்பட்ட எப்படி எப்படியெல்லாம் ஒடுக்கப்படுவாங்க என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். பணம் இல்லை என்றால் ஒடுக்குவார்கள், இல்லையா? ஆள்பலன் இல்லை என்றால் ஒடுக்குவார்கள். அல்லது ஸ்தோத்திரம், இவர்கள் எப்படியாவது அழிய வேண்டும் என்றால் அவர்களை ஒடுக்குவார்கள். ஒரு இடத்துல கடன் வாங்கியிருந்தால் அந்த கடன் வாங்கப்பட்டவர்கள், கடன் கொடுத்தவர்கள் இல்லையா, ஒடுக்குவார்கள். இப்படிப்பட்ட பலவிதமான ஒடுக்கப்பட்ட நிலைமையில நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்போ இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்தோத்திரம், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஜாதியின் பேரால இன்னைக்கு அநேகரை ஒடுக்குகிறார்கள். ஜாதி வித்தியாசம் பார்த்து அநேகரை ஒடுக்குகிறார்கள், இல்லையா? படிப்பு வித்தியாசம் பார்த்து, நிற வித்தியாசம் பார்த்து, உயர வித்தியாசங்கள் பார்த்து, இப்படி அழகு வித்தியாசங்கள் பார்த்து ஒடுக்குகிறார்கள். இப்போ அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறாருன்னா, அவர்களை ஒடுக்கப்பட்டவர்களை நாம் என்ன செய்யணும்? ஆதரிக்கணும். நீங்களும் நானும் ஒரு கர்த்தருடைய பிள்ளையாய் இருப்போம் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்டு இருக்கிற ஜனங்கள், ஆதரவற்று இருக்கிற ஜனங்கள், மனிதர்களால் கைவிடப்பட்டு இருக்கிற ஜனங்கள், அந்த ஜனங்களை நாம் என்ன செய்ய வேண்டுமா? ஆதரிக்க வேண்டுமா? சற்று யோசித்து பாருங்க. நம்மளால் அப்படி இயல்வ இயலவில்லை. அநேக மனிதர்கள் அப்படி செய்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்க வேண்டும். அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தை, திக்கற்ற பிள்ளைகளுடைய நியாயத்தையும் பாருங்க. ஸ்தோத்திரம், உயர்ந்தவர்களுக்கு ஒரு நியாயம், திக்கற்று கிடக்கிறாங்க இல்லையா, ஸ்தோத்திரம், ஆதரவு இல்லாமல் அவர்களுக்கு ஒரு நியாயம். ஒருவேளை திக்கற்றவருடைய நியாயத்தை இன்றைக்கு அந்த உயர்ந்த ஜனங்கள் அல்லது பணத்திலேயோ படிப்பிலேயோ அழகிலேயோ ஆள்பலத்திலேயோ உயர்ந்தவர்கள் என்ன செய்வாங்க? புரட்டி புரட்டி விடுவார்கள். அதற்கு நிறைய நியாயாதிபதிகள் கூட ஸ்தோத்திரம், அநேக ஸ்தோத்திரம் நீதிபதிகள் கூட அவர்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, உடந்தையாய் நின்று விடுவார்கள். ஆனால் இங்கே தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க, அந்த ஸ்தோத்திரம் திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தையும் திக்கற்ற பிள்ளைகளுடைய நியாயத்தை சரியாக விசாரிக்க வேண்டும் என்கிறதை இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, திக்கற்று போயிருக்கிற, ஆதரவற்று இருக்கிற, ஸ்தோத்திரம், யாரும் இல்லாத சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நியாயத்தை ஸ்தோத்திரம் சரியாக விசாரிக்க வேண்டும் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, திக்கற்ற ஸ்தோத்திரம் பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். பாருங்க, திக்கற்ற பிள்ளைகளுடைய நியாயம், விதவைகளுடைய வழக்கையும் என்ன செய்யுங்க, விசாரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக விதவைகள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், அநேக விதவைகள் இன்றைக்கு வேதனைப்படுகிறார்கள். அநேக விதவைகளுக்கு இன்றைக்கு நியாயம் கிடைக்காமல் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இங்கே என்ன சொல்றார் பாருங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம மகிமைக்க சொல்கிறேன், அந்த விதவைகளை கூட ஸ்தோத்திரம் ஆண்டவர் கைவிடக்கூடாது. அவர்களுடைய நியாயத்தை கூட நீங்கள் என்ன செய்யுங்க, விசாரியுங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் உங்களை ஸ்தோத்திரம் உங்கள் ரேஞ்சில் உள்ள உங்களுக்கு ஏற்றவர்களை நீங்கள் விசாரித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இங்கு ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், திக்கற்றவர்களை, அனாதைகளை, ஆதரவற்றவர்களை விசாரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். நாம் இதை செய்கிறோமா? திக்கற்றவர்கள் இன்றைக்கு அநேக இடங்களிலே, அநேக ஆலயங்களிலே பார்த்தீங்கன்னா திக்கற்றவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். எங்களுடைய சபையில் ஐம்பது விதவைகள் இருக்கிறாங்க. காரணம், அந்த ஐம்பது விதவைகளையும் இந்த ஆலயத்தில் ஆதரிக்கிறோம். அவர்களுக்கு சமாதானமான வார்த்தை கிடைக்கிறது, நன்மையான வார்த்தைகள் கிடைக்கிறது. அவருடைய நியாயங்களை கர்த்தர் விசாரிக்கிறார். அதனால தேவனுடைய சமூகத்துக்கு அவர்கள் வருகிறார்கள். அதனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, திக்கற்றவருடைய ஸ்தோத்திர விதவைகளுடைய வழக்கையும் விசாரியுங்கள். அல்லேலூயா. ஒருவேளை விதவைகளுடைய வழக்கை விசாரிக்காமல் கிடப்பில் போடாமல் அல்லது விதவைகளுடைய வழக்கை ஸ்தோத்திரம் அநியாயமாய் தீர்ப்பு செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்கேற்ற தண்டனைகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். தயவு செய்து ஸ்தோத்திரம் நீங்கள் விசாரியுங்கள். அடுத்து பாருங்க என்ன சொல்லாருன்னா, பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இப்படிப்பட்ட அந்த விசாரிக்காதவங்களோடு வழக்காடுவோம் வாருங்கள் என்று. ஒருவேளை அவர்கள் அமைதலாக போய்விடலாம், அல்லது அவர்கள் ஸ்தோத்திரம் கண்ணீர் வடித்து விட்டு அந்த இடத்தை விட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு அழுகை அழுதுட்டு அவங்க வந்துடலாம். ஆனால் அவர்களுக்காக இந்த உலகத்தில் எந்த மனிதனும் வழக்காடாவிட்டாலும் அவர்களுக்காக வழக்காடுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்களுடைய சத்தத்தை கேட்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்கள் கண்ணீர் வடித்து ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்தான் நான் ஆராதிக்கிற, நாங்கள் ஆராதிக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அதான் ஆண்டவர் சொல்ல, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட மனிதர்களோடு கர்த்தர் வழக்காடுவார். ஒருவேளை கர்த்தர் வழக்காடும் போது நாம் என்ன செய்ய முடியாது, கர்த்தருக்கு எதிர்த்து நிற்க முடியாது. அதனால நீங்கள் என்ன செய்யணும், திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் சரியாய் விசாரிக்க வேண்டும். சரியாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உன்னிப்பாக கவனித்து அதை நியாயம் தீர்க்க வேண்டும். அதிலே ஸ்தோத்திர பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆள்பலன் இருக்கிறதே என்று பார்க்கக்கூடாது. சரியாக நியாயம் தீர்க்கும்போது கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அடுத்து இங்கே சொல்லப்படுகிறது பாருங்க, உங்கள் பாவங்கள் சிகப்பென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாக்குவேன். பாருங்க, உங்களுடைய பாவம் சிகப்பென்று இருந்தாலும் அந்த பாவத்தை ஆண்டவர் என்ன செய்வார்? உறைந்த மழையை போல ஆக்கும், உறைந்த மழையை போல வெண்மையாகும். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் நான் செய்த தவறுகளை நம்ம ஒத்துக்கொள்ளும்போது ஆண்டவர் நம்முடைய பாவங்களை கழு கழுவ அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு அது சிகப்பான பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்தை அவருடைய மழையாயிருக்கிற பரிசுத்த மழையினாலே, மழையாயிருக்கிற பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி வெண்மையாக்க வல்லவராக இருக்கிறார். அடுத்து பாருங்க, ஸ்தோத்திரம். அவைகள் அந்த பாவங்கள் இரத்தாம்பர சிகப்பாயிருந்தாலும் பஞ்சை போல ஆகும். அல்லேலூயா. என்ன செய்யுமா? அது இரத்தாம்பர சிகப்பை போல. ஒருவேளை நீங்கள் அறியாத காலத்தில் செய்த தவறுகள், அறியாத காலத்தில் இந்த வேதத்தை நீங்கள் படிக்காத காலத்தில் செய்த தவறுகளை இரத்தாம்பரம் போல இருக்கலாம், சிகப்பென்று இருக்கலாம். அப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் ஆண்டவர் ஒன்று உறைந்த மழையைப் போல, இன்னொன்று பஞ்சை போல தூய்மையாய் வெண்மையாக மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் தெரியாமல் தவறு பண்ணிட்டேன், நான் தெரியாமல் அநியாயம் பண்ணிட்டேன், நான் தெரியாமல் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செஞ்சிட்டேன், ஏசப்பா என்னை மன்னிங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர்கிட்ட உங்களை அர்ப்பணித்து பாருங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்கு விரோதமான பாவங்கள் செய்திருந்தால் உங்களை ஸ்தோத்திரம் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். அடுத்து பாருங்க, அதில் ஒன்பதாவது வசனத்தை பாருங்க. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மைகளை புசிப்பீர்கள். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது மனம் பொருந்தி செவி கொடுக்கணும். இப்போ இந்த சத்தத்தை கேட்டுட்டு நீங்கள் என்ன செய்வீங்க? ஆமாம் போயா, இந்த பெரிய பேச்சு பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி போகிறீங்கள, அப்படி போகக்கூடாது. இங்கே என்ன ஆண்டவர் சொல்கிறாருன்னா, நீங்கள் மனம் பொருந்தணும். மனம் பொருந்தணும், ஐயோ உண்மையாக நான் தவறு பண்ணிட்டேன் தான், நான் பாவம் பண்ணிட்டேன் தான், என் பாவத்தை மன்னிக்கணும், ஐயோ என்னுடைய அந்த தவறை நான் உணர்றேன். வேதம் சொல்லுகிறது இல்லையா, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ என்ன செய்வானாம், இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். நான் கண்டிப்பாகவே பாவத்தை மறைத்தால் நாம் என்ன செய்ய முடியாதாம், வாழ்வடைய முடியாதாம். பாவத்தை அறிக்கை செய்யணும். அதுக்கு தான் இங்கே ஆண்டவர் என்று என்ன சொல்லாரு, நீங்கள் மனம் பொருந்தி நாம் என்ன செய்யணும்? மனம் பொருந்தணும். மனம் பொருந்தினா நம்ம செய்த தவறுகளை நாம் உணரணும். நம்ம தவறுகளை நாம் மறைக்கக்கூடாது. நம்ம தவறுகளை உணர்ந்து நம்ம என்ன செய்யணும்னா மனம் பொருந்தி யாருக்கு செவி கொடுக்கணும்? என்கிட்ட சொன்ன வார்த்தை இது மனுஷ வார்த்தை அல்ல, இது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தையின்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தீங்கன்னா இந்த தேசத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது, அதை நீங்கள் புசிப்பீர்கள். அல்லேலூயா. ஆனால் இங்கே பாருங்க, வேதம் இந்த வசனத்தின்படி நிறைய பேருங்க பணம் நிறைய வச்சுருக்கிறாங்க, சாப்பிட முடியலங்க, சாப்பிடலை. நன்மைகள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. டாக்டர்கிட்ட போய் சொ பார்த்தா சொல்கிறாங்க, ஸ்தோத்திரம், இட்லி சாப்பிடாத, ஒரு இட்லி தான் சாப்பிடு, ஸ்தோத்திரம், சோறு சாப்பிடாத, மட்டன் சாப்பிடாத, சிக்கன் சாப்பிடாத, பீஃப் சாப்பிடாத. என்ன எதனால காரணம் என்ன? பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மனம் பொருந்தி செவி கொடுக்கிறதில்லை. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டும் கேட்காத ஸ்தோத்திரம் ஒரு செவிடனை போல போகிறீங்க. ஸ்தோத்திரம். வேதத்தில் ஆண்டவர் யோவான் சொல்லுவார், ஸ்தோத்திரம், விரியன் பாம்பின் குட்டிகளே வரும் கோபாக்கினிக்கு தப்பித்து கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். தப்பித்து கொள்ளணும்னு என்ன செய்யணும்? மனம் திருந்தணும். மனம் திருந்தினால் நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். மனம் திரும்பாத பட்சத்தில் தான் ஆண்டவர் தன்னுடைய கோபத்தை அனுப்புவார். அருமை சகோதரனே, சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் நீங்கள் செய்கிற தவறை விட்டு மனம் திருந்தினால் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார். அது மட்டுமல்ல, நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மைகளை புசித்து திருப்தியா சுகமா இந்த உலகத்தில் வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்களேன். இப்போ இருபதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. மாட்டோம் என்று எதிர்த்து நிற்பீர்களானால், பாருங்க, நான் செய்ய முடியாது, என்ன பண்ணிடுவேன்? ஸ்தோத்திரம், அல்லேலூயா. எங்க இந்த உலகத்தில் யாரை வேணாலும் எதிர்க்கலாங்க, சர்வலோகத்தையும் படைத்த ஆண்டவரை எதிர்க்கக்கூடாது. உலகத்தில் இருக்கிற ஸ்தோத்திரம் சாதாரணமான மனிதர்களை எதிர்த்தாலும் எத்தனை பிரச்சனைகள். நான் சொல்லுகிற சர்வலோகத்தையும் படைத்த, வானத்தையும் பூமியும் படைத்த, அந்த சராசரங்களை படைத்த, உன்னை தாயின் கற்பத்தில் உருவாக்கின, உன்னை சிருஷ்டித்த, உனக்கு சுவாசிக்கக்கூடிய காற்றை கொடுத்த, உனக்கு பார்க்க கண்ணை கொடுத்த, பேசுவதற்கான வாய்களை கொடுத்த, அல்லது நடப்பதற்கான கால்களை கொடுத்த, உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற அந்த தெய்வத்தை ஒரு நாளும் எதிர்க்கக்கூடாது. அல்லேலூயா. அவரை எதிர்த்து இந்த உலகத்தில் என்ன செய்ய முடியாதுங்க, வாழ முடியாது. அதுதான் ஆண்டவர் சொல்லுவோம், மாட்டோ, ம் மாட்டேன், அதெல்லாம் செய்ய முடியாது, என் இஷ்டத்துக்கு தான் வாழ்வேன். ஒருவேளை நீ வாழலாம், ஒருவேளை நீ அநியாயமாக சம்பாதித்து வாழலாம். அல்லேலூயா. அநியாயமாக சம்பாதித்து சேகரிக்கலாம். நீ சேகரித்ததை, நீங்கள் சேகரித்ததை அனுபவிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் போய்விடுவார்கள்.
அல்லேலூயா. அதனால் தயவு செய்து நாம் மனம் திரும்பணும் இல்லையா? மனம் திரும்புவதற்கு வாய்ப்புகளை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். செய்கிற தவறை விடுங்க. கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுட்டீங்கல்ல, கர்த்தருடைய சத்தம் உங்கள் காதில் விழுந்துட்டு இல்லை, மனம் திரும்புங்க, கர்த்தருக்காக வாழுங்க, அர்ப்பணிங்க. தேசத்தில் இருக்கிற அநேக நன்மைகள் உங்களை தேடி வருங்க. நன்மையை தேடி நீங்கள் போகாதங்க, கர்த்தர் உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக தருவார். அடுத்து பாருங்க, மாட்டோம் என்று எதிர்த்து நிற்பீர்களாகில் பட்டயத்துக்கு இரையாவீர்கள். ஸ்தோத்திரம். பட்டயத்துக்கு இரையாவீர்கள். கர்த்தரின் வாய் இதை சொல்லிட்டு. இந்த காரியம் என்ன சொல்ல, பட்டயம்னு சொன்னா அருவா எடுத்துட்டு வெட்ட வர்றதல்ல. ஆண்டவருடைய பட்ட பட்டயம் மனிதருடைய கண்களுக்கு தெரியாது, மனிதர்கள் பார்க்க முடியாது. ஸ்தோத்திரம். அது ஒருவேளை நீங்க நினைப்பீங்க, ஐயா நாங்க பெரிய மாளிகையில குடியிருக்கிறோம், எங்க வீட்டுக்குள்ள கர்த்தருடைய பட்டயம் வருமா? அது எப்படிப்பட்ட மாளிகை மாளிகையில இருந்தாலும், எப்படிப்பட்ட அரண்மனைக்குள்ள நீ குடியிருந்தாலும் அந்த பட்ட அந்த வீட்டுக்குள்ள கர்த்தருடைய பட்டயம் வரும். அநியாயமாய் அநீதியாய் செய்து சம்பாதித்து அன அநியாயமாய் அநீதியாய் சேகரித்து வைத்திருக்கிற ஸ்தோத்திரம், அதாவது திக்கற்ற பிள்ளைகளுடைய, அனாதைகளுடைய, ஆதரவற்றவருடைய வழக்குகளை ஸ்தோத்திரம் நீங்கள் நியாயமில்லாமல் விசாரித்து நீங்கள் சேகரித்து எப்படிப்பட்ட அரண்மனையில் இருந்தாலும் அந்த அரண்மனைக்குள்ள கர்த்தருடைய பட்டயம் வரும். அதை யாரும் தடைப்படுத்த முடியாது. ஸ்தோத்திரம். ஒருவேளை சொல்லலாம், ஐயா எங்கள் வீட்டை சுற்றிலும் நாங்கள் சிசிடி கேமரா வச்சுருக்கிறோம், கேமராலையுமே மாட்டாது, கேமராலையும் மாட்டாது. அல்லேலூயா. கர்த்தருடைய பட்டயம் எந்த இதுலையுமே எந்த கேமராவிலையும் மாட்டாது. ஸ்தோத்திரம். நாங்கள் நிறைய காவலுக்கு ஆள் வைத்திருக்கிறோம், அந்த காவல்காரனுடைய கண்ணிலிருந்து ஸ்தோத்திரம் அந்த பட்டயம் மாட்டாது. அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தேவனுடைய பட்டயத்துக்கு முன்பதாக எந்த மனுஷனும் நிற்க முடியாது. புரியுதா? அப்ப என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். இந்த பட்டயத்துக்கு தப்பித்து கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். செய்கிற தவறுகளை விடணும், செய்கிற பாவங்களை விடணும், செய்கிற அக்கிரமங்களை விடணும், செய்கிற அநியாயங்களை விடணும். இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். இந்த உலகத்துக்கு என் ராஜாதி ராஜா வெகு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டாமா? பாவம் செய்யறதை விடுங்க, மனம் திருந்துங்க, ஒப்பு கொடுங்க. இந்த உலகத்தில் மனுஷனுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு ஒரே ஒரு தெய்வத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. நீ இருக்கிற இடத்துல, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து உன் பாவத்தை மன்னிப்பாரு. உன் பாவத்தை மன்னிப்பதற்காக, மன்னிக்கப்படுவதற்காக நீ ஊரு ஊரா செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மலை மலையா ஏற வேண்டிய அவசியம் இல்லை.
ஸ்தோத்திரம். நீ இருக்கிற இடத்துல, நீ இருக்கிற அந்த ஸ்பாட்டுக்கு ஆண்டவர் வருவார். உன் மனசை மட்டும் ஒப்புக்கொடு. ஆண்டவரே தகப்பனே பாவத்தை மன்னிங்க ஐயான்னு சொல்லி ஒப்புக்கொடு. மனஸ்தாபப்படு. ஐயா என்ன மன்னிங்க, தவறு பண்ணிட்டேன் ஐயா, மன்னிங்க ஐயா, உங்க ரத்தத்தால் என்னை கழுவுங்க ஐயான்னு சொல்லு. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கும். அவரை அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. மேலே வானத்திலேயோ கீழே பூமியிலேயோ அவரை அன்றி வேற ஒருவராலேயும் ரட்சிப்பு இல்லை. ஒரே ஒரு தெய்வம், மகா பரிசுத்தமான தெய்வம், மகா வல்லமையுடைய தெய்வம், அற்புதங்களை இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். அருமை நண்பனே, சகோதரனே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை ஸ்தோத்திர ஆண்டவருக்கு பிரியமில்லாததை செய்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாயிருக்கிறது. கர்த்தருடைய கோபம் இந்த தேசத்தின் மீது உங்கள் மீது பற்றி எரிவதற்கு முன்பதாக அவருடைய பட்டயம் வந்து உங்களை ஸ்தோத்திரம். அதுக்கு கீழே உள்ள வார்த்தை இப்படி சொல்லுது பாருங்க. ஸ்தோத்திரம் பாருங்க, பட்டயத்துக்கு இரையாவீர்கள். கர்த்தருடைய பட்டயத்துக்கு இரையாகாதபடிக்கு. ஆமென். ஸ்தோத்திரம். நல்லா யோசித்து பாருங்க நண்பா, சகோதரனே, யோசித்து பாருங்க. உங்க பாதத்தை தொட்டு சொல்றேங்க, இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மெய்யான தெய்வம். உங்க பாதத்தை தொட்டு சொல்றேன், இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உண்மையுள்ள தெய்வம். அந்த தெய்வத்தால மட்டும்தான் உன் பாவத்தை மன்னிக்க முடியும். அந்த தெய்வத்தால மட்டும்தான் அந்த மோட்ச லோகத்துக்கு உன்னை கொண்டு போக முடியும். அந்த தெய்வம் மட்டும்தான் உன்னுடைய அக்கிரமங்களை மன்னிக்க முடியும். அந்த தெய்வத்தை உனக்கு சொந்த இரட்சகராக, உங்களுக்கு சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க சகோதரா, ஏற்றுக்கொள்ளுங்க சகோதரி, ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை அன்றி உங்களுக்கு மீட்பு இல்லை. அவரே உங்களுடைய தேவன். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. பரலோகத்தின் நல்ல தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேவன் உமது பிள்ளைகளுக்கு நீர் தேவன் அவருடைய இருதயத்தில் பதிய கர்த்தர் உதவி செய்யுங்க. அவர்கள் உமக்காக வாழட்டும், உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும், உங்கள் சித்தத்தை அறிந்து செயல்படக்கூடிய கிருபைகளை கொடு. கர்த்தருடைய பட்டயத்துக்கு இரையாகாமல் தாங்கள் செய்கிற தவறுகளை தேவனே ஸ்தோத்திரம் அப்பா விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்காக வாழ தங்களை அர்ப்பணிப்பதற்கு உதவி செய்யும். கல்வாரி இரத்தத்தை பொழுது உம்முடைய பிள்ளைகள் மீது ஊற்றுவீராக. இந்த சத்தத்தை கேட்டு ஐயோ நான் மனம் திரும்ப வேண்டும், ஐயோ என்னுடைய பாவத்தை விட்டு நான் ஸ்தோத்திரம் மணி மனம் திரும்பி கர்த்தருடைய சமூகத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி யார் மனஸ்தாபப்படுகிறார்களோ அதே இடத்துல அதே இடத்துல அந்த ஸ்பாட்டில் கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக, கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக அப்பா. அவர்களை இப்பொழுதே உடைய தேவனை பாவ சரீரத்தை உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிப்பீராக என்று நான் செபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கண்ணீரை துடைங்கப்பா, பயங்களை மாற்றுங்க, திகில்களை மாற்றுங்க. திக்கற்றவர்கள், அனாதைகள், விதவைகள், ஆதரவற்றவர்களை கர்த்தர் தேவனை ஆதரிக்கும்படியாக செபிக்கிறேன். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.